Captain vijayakanth ஒரு காலத்தில் tamil சினிமாவின் அசைக்க முடியாத நம்பிக்கை. rajini, kamal இருவரும் உச்சத்தில் இருந்த காலத்திலேயே தன் மாபெரும் வெற்றி கொடியை நிலைநிறுத்திய நடிகன். இவரது பெரும்பாலான படங்களின் கதையும் வசனமும் தேசப்பற்றை ஊட்டுவதாய் அமைந்தது. இன்று தைராய்டு பிரச்சனையால் கேலிப்பொருளாய் நிற்கும் இவரது வசன உச்சரிப்பு ஒரு காலத்தில் இவரது நீண்ட வசனங்கள் பெரிதும் பாராட்டப்பட்டது. பெரிய வசனங்களையும் ஒரே டெக்கில் பேசி முடிக்கும் ஆற்றலுடன் திகழ்ந்தார். ரமணா, கேப்டன் பிரபாகரன் உட்பட பல படங்களின் கிளைமாக்ஸ் இவரது பெரிய வசனங்களோடு முடிக்கப்பட்டதே இவரது பேச்சு திறமைக்கான ஆதாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தனது இருபத்தி ஆறாம் வயதில் இனிக்கும் இளமை மூலம் அறிமுகமானார். இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியான தூரத்து இடிமுழக்கம் இவருக்கு திருப்பத்தை ஏற்படுத்தியது. எண்பத்தி ஒன்றில் அறிமுக இயக்குநரான எஸ் ஏ சியின் இயக்கத்தில் வெளியான சட்டம் ஒரு இருட்டறை vijayakanthஐ தமிழில் முன்னணி நடிகராக்கியது. இளைய தளபதி விஜயின் தந்தையான எஸ் ஏ சியுடன் இணைந்து ஜாதிக்கொரு நீதி, பெரியண்ணா, செந்தூரப்பாண்டி, ராஜநடை, நீதியின் மறுபக்கம் உட்பட பதினெட்டு படங்களில் நடித்து மாபெரும் வெற்றிகளை பதிவு செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, எண்பத்தி ஐந்து, எண்பத்தி ஆறு ஆகிய மூன்று ஆண்டுகளில் மட்டும் நாற்பத்தைந்து படங்கள் வெளியாகின இவரது நடிப்பில். அவற்றுள் பெரும்பாலும் வெற்றி படங்களே. கரிமேடு கருவாயன், அம்மன் கோவில் கிழக்காலே, தர்ம தேவதை, சிறை பறவை, சத்திரியன் என வெற்றியின் உச்சம் தொட்டார் vijayakanth. vijayakanth புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பளிக்கும் மனம் கொண்டவர். எண்பத்தி ஆறில் அறிமுக இயக்குநரான ஆனந்தராஜுடன் இணைந்து தந்த ஊமை விழிகள் அந்த ஆண்டின் மாபெரும் வெற்றியை பதிவு செய்தது. மாபெரும் வெற்றி பெற்ற பூந்தோட்ட காவல்காரன் செந்தில்நாதன் என்னும் அறிமுக இயக்குநரின் படைப்பே ஆகும். தொட்டதெல்லாம் வெற்றி என்ற நிலையில் இருந்த vijayakanthஐ இயக்க அனைத்து முன்னணி இயக்குநர்களும் தயாராக இருக்க வெறும் இருபத்தி மூன்று வயதே ஆன ஏழை இளைஞனுக்கு வாய்ப்பு தந்தார் vijayakanth. அந்த இயக்குனர் ஆர் கே செல்வமணி. அப்படம் tamil சினிமாவையே புரட்டி போட்ட புலன் விசாரணை. பின் vijayakanthஇன் நூறாவது திரைப்படத்தை இயக்கப் போவது யார் என்ற கேள்வி பரவலாக இருந்த காலத்தில் மீண்டும் அதே இளைஞனுக்கு வாய்ப்பு தந்தார். அப்படம் இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்த கேப்டன் பிரபாகரன். மேலும் உளவுத்துறை படத்தின் மூலம் ரமேஷ் செல்வம், தாயகம் படத்தின் மூலம் ஏ ஆர் ரமேஷ், வல்லரசு மூலம் என் மகாராஜன், தேவன் மூலம் அருண் பாண்டியன், ஆனஸ்ட்ராஜ் மூலம் கே எஸ் ரவி, நானே ராஜா நானே மந்திரி மூலம் பாலு ஆனந்த், தெற்கத்திக்கள்ளன் படத்தின் மூலம் கலைமணி, புதுப்பாடகன் மூலம் எஸ் தானு என இத்தனை அறிமுக இயக்குநர்களை தன்னை இயக்க வைத்து அழகு பார்த்தார். அவற்றில் பெரும்பாலான படங்கள் மாபெரும் வெற்றியையும் tamil சினிமாவின் ட்ரெண்ட் செட்டர்களாகவும் அமைந்தன. மறைந்த இயக்குனர் மணிவண்ணன் இயக்கத்தில் ஹாலிவுட் தழுவலான நூறாவது நாள் திரைப்படம் அந்த ஆண்டின் முதன்மையான வெற்றியாக அமைந்தது. எண்பதுகளின் பிற்பகுதியில் வீரபாண்டியன், கூலிக்காரன், வீரன் வேலுத்தம்பி, சிறைப்பறவை, தெற்கத்திக்கள்ளன், பொன்மனச்செல்வன், செந்தூரப்பூவே என பல படங்கள் நூறு நாட்களை கடந்து வெற்றி பெற்றன. தனது புலன் விசாரணை படத்தின் மூலம் வில்லனாக அறிமுகப்படுத்தி புதுப்பாடகன், சந்தனக்காற்று ஆகிய படங்களில் வாய்ப்பளித்து கேப்டன் பிரபாகரன் படத்தில் செகண்ட் ஹீரோவாக்கி நடிகர் சரத்குமாரை சினிமாவில் வளரச் செய்தவர் vijayakanth. தனது நூறாவது படத்திற்கு பின் பரதன், செந்தூரபாண்டி, சேதுபதி ஐபிஎஸ், ஆனஸ்ட்ராஜ், சின்ன கவுண்டர், பெரிய மருது, கருப்பு நிலா, கண்ணுபட போகுதையா, உளவுத்துறை, வானத்தை போல, வல்லரசு, தவசி, சொக்கத்தங்கம், எங்கள் அண்ணா, பேரரசு என தொடர் வெற்றி மூலம் உச்சம் தொட்டார். பல தொண்டு நிறுவனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் மருத்துவ மற்றும் கல்வி செலவுகளை செய்ததாலும் பிற மாநிலங்களில் ஏற்பட்ட இயற்கை சீற்றங்களின் பொழுது செய்த பொருள் உதவி என அனைத்தையும் கருத்தில் கொண்டு சிறந்த குடிமகன் விருதை இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வழங்கி கௌரவித்தது இந்திய அரசு. அதே ஆண்டு ஹூஸ்டன் யுஎஸ்ஏவின் மேயர் சிறந்த குடிமகன் விருதை அளித்து கௌரவித்தார் vijayakanthிற்கு. இப்பொழுது கூறுங்கள், இவரா கேப்டன்? இவர்தான் கேப்டன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.